உறவுகளுக்கு வணக்கம். ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாகவே சமூக வலைதளம் எல்லாத்துலேயுமே அக்கா வானதி சீனிவாசன் தான் இருக்காங்க. அவங்க என்ன உள்ளரங்க கூட்டத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னா, இங்கே மக்களை கூட்டி வச்சு அது ஒளிபெருக்கியே இல்லை, ஒளிபெருக்கியே இல்லாமல் காலு காலுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த திட்டத்தை வந்து திமுக இங்கே கொண்டு வர பார்க்குது, கொண்டு வர மாட்டேங்குது, நாங்கள் பிஜேபி அரசு மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் கொண்டு வந்துடுவோம், பார்த்தீங்களா மக்களுக்கானது, உங்கள் பிள்ளைகள் உங்கள் குலத்தொழிலை கற்றுக்கிற விட மாட்டுறாங்க, மோடி அரசு உங்களுக்கு நிறையா உதவி செய்ய விரும்புது, உங்களுக்கு கடன் கொடுக்க விரும்புது, ஆனால் தொழில் செய்கிறதுக்கு, ஆனால் இவங்க திமுக கொண்டு வர மாட்டுறாங்கன்னு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு 18 வகையான தொழிலை போய் வச்சுருக்காங்க. முடி திருத்துவர், செருப்பு தைக்கிறவர், துணி துவைக்கிறவங்க, அந்த மண்பானை செய்கிறவங்க, கட்டட வேலை பார்க்குறவங்க, தச்சு வேலை பார்க்குறவங்க, இது மாதிரி 18 தொழில். இதில் வந்து என்னென்னா அவங்க அந்த அங்கே உள்ள இதில் வாங்குவோம்ல, ஒரு தலையாரி இதுட்டெல்லாம் சான்றிதழ் வாங்குவோம்ல, அது மாதிரி போய் நீங்கள் எங்கள் அப்பா அந்த வேலை தான் பார்த்தாரு, எங்கள் தாத்தா அந்த வேலை தான் பார்த்தாரு அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு காசு கிடைக்கும், 1 லட்சம் 2 லட்சன்ற மாதிரி. அது வந்து கடனாக தான் இருந்தாலும் இவங்களோட நோக்கம் என்னென்னா, நம்ம யாருமே படிக்கக்கூடாது. இப்போ பார்க்குறாங்கல்ல, ஏன் இவங்க பிள்ளையெல்லாம் போய் அக்கா வானதி சீனிவாசன் வந்து அவங்க அப்பா என்ன வேலை பார்த்தாரு, விவசாயி தானே அவங்க சொன்னாங்க. அப்போ அவங்க களை எடுக்கிறது, நாற்று நடுறதையும் அந்த வேலையை பார்த்துருக்க வேண்டியதானே. நீங்கள் மாத்திரம் வழக்கறிஞரை படிச்சுட்டு இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. ஐயா மோடி அப்பா என்ன வேலை பார்த்தாரு? அதெல்லாம் இல்லை. நம்மளோட பிள்ளையை இன்றைக்கி படித்து ஒரு மாவட்ட ஆட்சியராகவோ மருத்துவராகவோ அவங்களுக்கு ஆகக்கூடாது. இவங்க என்னென்னா கீழேருந்து வாரதுன்றதுனால இப்போயே நீ ஏன் பள்ளியிடத்துக்கு போகிற, பள்ளியிடத்துக்கு போகாமல் உனக்கு லோன் கிடைக்கின்ற மாதிரி இன்னும் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு இதுகளை இங்கே பார்த்தீங்களா. இப்போ சமூக நீதி அரசு திமுக அரசு இங்கே இருக்கும் போதே இவங்க இந்த வேலையெல்லாம் செய்ய நினைக்கிறாங்கன்ற போது, ஒரு வேலை நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, நினச்சி பாருங்கள், பாரதிய ஜனதா அரசு இருந்துச்சுன்னா அவங்க யாரையுமே கேள்வி கேட்க மாட்டாங்க, நினச்ச திட்டத்தை கொண்டு வந்துடுவாங்க. நமக்கு அது தெரியவே தெரியாது நல்லதாக கட்டான்றது. ஏன்னா இன்னும் ஏழ்மையான மக்கள் நிறைய பேர் ஏதோ காசு அரசு கொடுத்தா எது கொடுத்தாலும் வாங்கிட்டு நம்ம அந்த இதை செய்வோம் அப்படின்ற மாதிரி தள்ளப்பட்டுருவாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு இன்றைக்கி அந்த வேலை செஞ்சவங்களை ஃபுல்லாக இன்றைக்கி திராவிட அரசுகள் வந்து அதை இன்றைக்கி காமராஜர் காலத்திலேருந்து, அண்ணா காலத்திலேருந்து, ஐயா கலைஞர் காலத்திலேருந்து தொடர்ச்சியாக இது வந்து பள்ளிக்கூடத்துகளை திறந்து, கல்லூரியில் திறந்து இன்றைக்கி கல்விக்கு உதவி பண்ண அரசு பள்ளியில் படித்து கல்லூரிக்கு போகிறவங்களுக்கு மாதம் 1000 ரூபா, பெண்களுக்காக இருந்தாலும் சரி ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, கல்விகளை கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரையும் படிக்க வைக்கணுன்றது நம்மளோட அரசு. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் படிக்கிறீங்க, நீங்கள் வந்து அந்த உங்கள் குலத்தொழிலை செஞ்சீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து அரசு கொடுப்போம்னு. நீங்கள் முதல் செய்யுங்க. இந்த பார்ப்பவர்கள் நினச்சி பாருங்கள், பார்ப்பவர்கள் கோயிலில் மணி அடிச்சுக்கிட்டு இருக்கவன் அவன் மாத்திரம் ஐஏஎஸ் மருத்துவர் ஆகலாமா, மாவட்ட ஆட்சியர் ஆகலாம், மருத்துவர் ஆகலாம், இதாகலாம். ஆனால் நம்ம அந்த கோயிலில் சின்ன பூசாரிகள் இருக்கா பாருங்க, அவங்க பூசாரியை கடைசி வரை அவங்க பிள்ளையும் மணி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களோட நோக்கம் புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் பெருமாள் கோயிலில் மணி அடிக்கிறவன் நீங்கள் உயர்ந்த இடத்துல வரலாம், நாங்கள் ஐயனார் கோயிலில் மணி அடிக்கிறவன் கடைசி வரை தெருவில் நிற்கணுமா? உங்களோட திட்டங்கள் என்ன, உங்களோட நோக்கம் என்ன?
நீங்கள் மாத்திரம் படித்து வர மேலே வரணும், நாங்கள்லாம் கடைசி வரை எங்கள் பிள்ளைகள் கீழே இருக்கணும்னா இதெல்லாம் என்ன கொஞ்சமாக நினச்சி பாருங்கள். இந்த ஆர்எஸ்எஸ் கூட பிஜேபி பாரதிய ஜனதா கூட இந்த அண்ணாமலைக்கு பின்னாடி தெரியுற சங்கியெல்லாம் நினச்சி பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு தான் சேர்த்து களத்தில் நிற்கிறோம். இதை நினச்சி பாருங்கள். இல்லைன்னா உங்களை நீங்களாம் வந்தீங்கன்னா எதிர்காலத்தில் ஓம் பிள்ளையும் தான் செருப்பு தைக்கணும், ஓம் பிள்ளையும் தான் திருப்பி முடி திருத்தணும், ஓம் பிள்ளையும் தான் திருப்பி துணி வைக்கணும், ஓம் பிள்ளையும் தான் இந்த மண்பானை செய்யணும். இது என்ன வேலை செஞ்சிச்சோ அந்த வேலையை செய்ய சொல்லுது யார்? இந்த மோடி அரசு, மானங்கட்ட அரசு, இந்த ஆர்எஸ்எஸ் அரசு. முழுக்க முழுக்க மக்களை எதுலேயுமே வளர்ந்து வந்துடக்கூடாது நினைக்கிது. நாங்கள் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறது நாங்கள் தவறு. நீங்கள் வந்து நீங்கள் அதை தகப்பன்னு சொல்லி நீங்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரதுக்கு தான் சமம். இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு நோக்கம் என்ன? இந்த குலக்கல்வி கல்வின்னு கொண்டு வந்து பார்த்தேன், அதை தட்டு போட்டு முட்டுக்கட்டை போட்டோம். ஒன்று ஒன்றையும் மறைமுகமாக எந்தெந்த வழியில் கொண்டு வரணுமோ அதை மக்களையே திரட்டி போராட வைக்கணுன்றது அந்த அக்கா வானதி சீனிவாசனுக்கு எப்படியாவது அந்த தமிழிசை அக்கா கத்தி கத்தி பார்த்துச்சு. ஒரு இதில் கத்தினோட தாமரை மலர்ந்தே திரும்ப, தாமரை மலர்ந்தே திரும்பனு கடைசியில் ஒரு ஆளுநர் பதவி கிடச்சிச்சு. இந்த அக்கா இந்த திட்டத்துக்களை கொண்டு வந்தால் இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகள் பார்த்தா பரவாயில்லடா பாரா எப்படிலாம் நம்மளோட கொள்கைகளை கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்குதுன்ட்டு இதுக்கு ஒரு ஆளுநர் பதவி பார்சல் அப்படின்னு சொல்லுவாங்க எதிர்பார்க்குது. ஒரு காலத்திலையும் சமூக நீதி அரசு இருக்கிற திராவிட கட்சியில் இருக்கிற வரை ஒரு காலத்திலையும் உங்கள் திட்டங்கள் பலிக்கவே பலிக்காது.